அது நீங்க வந்து ப்ராப்பரா அவர்கிட்ட தான் பர்மிஷன் வேணும். அவர்கிட்ட கேட்காமலே நீங்க அவர்கிட்ட ஒரு பாட்டை வாங்கி அவர் தெரியாமலே போட்டு, அது ஒரு பாட்டு இல்லை ரெண்டு மூணு பாட்டை வந்து நாலஞ்சு இடத்துல போட்டு எடுக்குதுன்றது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல.
ஒரு ரசிகனா ரசிச்சா மட்டும்தான் ஒரு சாங்கை வந்து பழைய சாங்கை வந்து ரீமேக் பண்ணி உள்ள வைக்க முடியும். அந்த பாடலை ரசிக்காதவன் கண்டிப்பா அதில் வைக்கவே முடியாது.
ஆமாம்,
இல்லை, இதை பண்ணி அவரோட மரியாதையை வந்து அவர் கெடுத்துக்கிட்டாருன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி ரொம்ப சில்லத்தனமாக போயிட்டு ரைட்ஸ் ரைட்ஸுக்கு காசு கொடு அப்படிலாம் கேட்க.
நீங்கள் இளையராஜா வந்து பஸ்ஸில் போட்டாலும் நீங்கள் காப்பிரைட் வாங்கணும், டீ கடையில் போட்டாலும் காப்பிரைட் வாங்கணும், யாருமே கேட்கக்கூடாது உங்கள் பாட்டை. நியாயமாக பார்த்தா உங்கள் பாட்டை மீண்டும் வந்து உயிர் கொடுத்து ஒருத்தன் பண்ணுறான் அப்படின்னும் போது நீங்கள் அதுக்கு பெருமைப்படணும்.
நீங்க ஒருத்தவங்களோட பாட்டு யூஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க அதுக்கு ஒன்றும் வேண்டாம், thanks to இளையராஜா அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த கிரெடிட்டை கொடுத்துருங்க அப்படின்னு. கண்டிப்பா வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு என்ஓசி வாங்காம யூஸ் பண்றதுக்கு சான்ஸே இல்லை, வாங்கியிருக்காங்க. பட் இனிமே அவர் கேஸ் வந்து எனக்கு என்னன்னா, அவருக்கு எனக்கு என் மைண்ட்ல தோணுன விஷயம் என்னன்னா, அமௌண்ட்டா ஒரு விஷயம் பேசாம ரீமிக்ஸ் மிக்ஸ் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு thanks to இளையராஜா அப்படின்னு போட்டீங்கனாலே போதும்னு சொல்லிட்டா கூட பிரச்சனை முடிஞ்சிடும்.
ஹாய், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இளையராஜா வந்து அந்த காப்பிரைட் இஷ்யூஸில் வந்து good bad ugly மேலே வந்து போட்டிருக்காரு. எங்கே பார்த்தாலும் அந்த ஒரு விஷயம் தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் நாலு பேராக அது உட்காந்துருக்கோம், நாலு விதமாக இது வந்து பேச போகிறோம். ஸோ எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம இவர்கிட்ட கேட்போம். ரஞ்சித் ப்ரோ, உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
சொல்லுங்க ப்ரோ. ப்ரோ என்ன கேட்டீங்கன்னா வந்து இளையராஜா பண்றதா கரெக்ட்னு சொல்லுவோம் ப்ரோ. ஏன்னா வந்து நீங்க ஒரு படத்துல இருந்து அவ அதுவும் அவரோட படத்துல இருந்து பாட்டு எடுக்கிறீங்கனாலே வந்து அது வந்து தப்பு தான் நான் சொல்லுவேன். அது நீங்க வந்து ப்ராப்பரா அவர்கிட்ட தான் பர்மிஷன் வேணும். அவர்கிட்ட கேட்காமலே நீங்க அவர்கிட்ட ஒரு பாட்டை வாங்கி அவர் தெரியாமலே போட்டு, அது ஒரு பாட்டு இல்லை ரெண்டு மூணு பாட்டை வந்து நாலஞ்சு இடத்துல போட்டு எடுக்குதுன்றது வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. இளையராஜா பண்றதா நான் கரெக்ட்னு சொல்லுவேன். அவர் தான் என்னோட சப்போர்ட்.
பாட்டை எடுத்து ரீமிக்ஸில் இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு உயிர் கொடுத்துருக்காருன்னா நியாயமாக பார்த்தா பாராட்டணும். பாராட்டுறதை விட்டுட்டு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு போ அப்படின்னா நீங்கள் எடுக்கவே வேணாம், எடுக்கவே வேணுக்குன்னா நீங்கள் இளையராஜா வந்து பஸ்ஸில் போட்டாலும் நீங்கள் காப்பிரைட் வாங்கணும், டீ கடையில் போட்டாலும் காப்பிரைட் வாங்கணும், யாருமே கேட்கக்கூடாது உங்கள் பாட்டை. நியாயமாக பார்த்தா உங்கள் பாட்டை மீண்டும் வந்து உயிர் கொடுத்து ஒருத்தன் பண்ணுறான் அப்படின்னும் போது நீங்கள் அதுக்கு பெருமைப்படணும். தேவா இசை இசை தேவாலாம் வந்து பெருமைப்படுறாரு, என் பாட்டுக்கு மீண்டும் நீங்கள் உயிர் கொடுக்குறீங்கல்ல, அது எனக்கு போதும். இப்பயும் டூ கே கிட்ஸ் கேட்குறாங்கல்ல, அது எனக்கு போதும். ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் மேலே என்ஓசி வாங்கிட்டதாகவும் சில நியூஸ் வந்தது. அப்படி இருக்கும்போது இதில் வந்து ப்ரொடக்ஷனுக்கு தான் வந்து நீங்கள் கேட்கணுமே தவிர இளையராஜா கேட்கறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ரைட்ஸ் இல்லை. ஸோ அதை நான் சொல்லுவேன்.
நான் இதில் எப்படின்னா ரெண்டு பக்கத்துக்கும் நடுவுலன்னு சொல்லுவேன். ஆக்சுவலி வந்து நான் இந்த பக்கமும் சொல்லலை, அந்த பக்கமும் சொல்லலை. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு படைப்பாளி தான் வந்து எவ்வளோ பெரிய ஆளையுமே உருவாக்குறது காரணம். ஸோ இதில் படைப்பு அப்படின்னு பார்த்தா இளையராஜா அவரோட இதுதான். ஸோ அதனால அவர் காப்பி ரைட்ஸ் கேட்காரு அப்படின்றது இருந்தாலும் ஒரு பக்கம் எனக்கு இப்போ என்ன தோணுது அப்படின்னா, நீங்கள் இனி வர காலங்களில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாமே காப்பி தாங்க. கதையிலேருந்து நீங்கள் எதை எடுத்தாலுமே காப்பி இல்லாமல் இருக்கிறது முடியாது. எல்லாமே எடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தாச்சு. இதுக்கு மேலே புதுசாக ஒன்று எடுக்கணும் அப்படின்னா ஒன்று ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய அந்த ரோபோவை வச்சு எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் போகுமே தவிர ஓனா ஒரு விஷயம் வருமான்னு கேட்டால் எனக்கு அது யோசிக்க தான் தோணுது. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தவங்களோட பாட்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒன்றும் வேண்டாம், thanks to இளையராஜா அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த கிரெடிட்டை கொடுத்துருங்க அப்படிங்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ இப்போ இருக்க பசங்களுக்கு ஒரு சில நேரங்களில் மைண்டில் தோணல இந்த பாட்டு வந்து இது புதுசாக கேட்குறவங்க எல்லாருக்கும் வந்து அவரை ஞாபகம் வர்றதை விட ஜிவி பிரகாஷ் அவரை தான் ஞாபகம் வந்துருமோன்னு கூட ஒரு வேளை இளையராஜா சார் பயப்படலாம். நம்ம கஷ்டப்பட்டு அந்த காலத்தில் யோசித்து அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த உருவாக்கியிருக்கோம். அதை வந்து ஈஸியாக இப்போ எப்படி ஆகிப்போச்சுன்னா நம்ம அப்டேட் மாதிரி தான் ஓல்டு வெர்ஷன் அப்டேட் வந்து நியூவாக மாற்று, அதே தான் சின்னதாக ஒரு சேஞ்சஸ் அவ்வளோதான் அப்படிங்கிறது தான் நியூ வெர்ஷன் அப்படிங்கிறது. ஆனால் ஓல்டு ஓல்டு தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
அவரை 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 ஞா- இன்னும் என்னோட என்னோட என் பாட்டை கேக்குறீங்களே அப்படின்னு சொல்லலாம்.
அது அது ஓகே தான், நான் இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. ஏன்னா நானுமே உண்மையை சொல்லணும் அப்படின்னா நம்ம விடா விடாமுயற்சியை விட இந்த படத்தை அளவுக்கு அதிகமாக கொண்டாடினது காரணமும் ஓல்டு சாங் ரீமேக்ஸ் தான் மெயின் காரணமே.
ஆமா.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீல்ஸில் கூட தான் ஒரு பாட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு, அதையும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இது மட்டும் இல்லை, ஸோ இவ்வளோ சாங்ஸ் யூஸ் பண்ணுறாரு அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு என்ஓசி வாங்காமல் யூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை. வாங்கியிருக்காங்க. பட் இனிமே அவர் கேஸ் வந்து எனக்கு என்னன்னா, அவருக்கு எனக்கு என் மைண்டில் தோணுன விஷயம் என்னன்னா, அமௌண்ட்டாக ஒரு விஷயம் பேசாமல் என் பாட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, எனக்கு அது பிரச்சனை கிடையாதுங்க, அது என்னோட கிரெடிட் வேணும், ஏன்னா எனக்கு ஸோ கண்டிப்பாக நீங்கள் என் பாட்டை எந்த படத்தில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த படத்தில் வந்து என் பேர் இருக்கணும். இப்போ நம்ம மியூசிக் டைரக்டர் ஜிவி பிரகாஷ் அப்படின்னு போடும்போது ரீமிக்ஸ் மிக்ஸ் மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு thanks to இளையராஜா அப்படின்னு போட்டிங்கனாலே போதும்னு சொல்லிட்டா கூட பிரச்சனை முடிஞ்சிடும்.
ம்.
இப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா, அவர் வந்து அமௌண்ட்டுன்னு கேட்கும்போது தான் மக்கள்கிட்ட, இப்போ நானாவே இருந்தாலும் ஒரு விஷயத்துக்காக நான் போராடும் போது என்ன நோக்கத்துக்காக போராடுறோம் அப்படிங்கிறது ஒரு மெயினான ஒரு விஷயம் இல்லை. இப்போ இது என் படைப்பு, என் படைப்பை திருடிட்டாங்க, யாருமே இனிமேல் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு போராட்டம் பண்ணுறது வேற. நீ யூஸ் பண்ணிட்ட, எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட மைண்ட் தாட் என்னவா வரும் அப்படின்னா, யாராக இருந்தாலுமே காசுக்காக தான் பேசுகிறாரா அப்படின்ற, ஏன்னா அவர்கிட்ட இல்லாத காசா, அவர்கிட்ட இல்லாத புகழா. நான் எனக்கு என்ன தோணுதுன்னா, ரொம்ப நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி தோணுது ஒரு சில இடங்கள்ல. இப்போ வந்து நம்ம வந்து நிறையா பசங்களுக்கு இன்னுமே இவ்வளோ சாங், இவ்வளோ சூப்பரான ஒரு வைபான சாங்லாம் வந்து அந்த காலத்துலேயே உருவாயிருக்குங்கிறதே தெரிஞ்சிருக்காதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ இருக்க பசங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கிற ஒரு யூஸ்ஃபுல்லும் இருக்குது. ஸோ ஒன்று அமௌண்ட்டு ரிலேட்டடாக தான் கன்ஃபார்ம் அப்படின்னா அந்த ரிலேட்டடாகவே போங்க. அதுவும் இல்லாமல் காப்பிரைட்ஸ், அதாவது என்ஓசி வாங்கிட்டாங்கங்கிற மாதிரி தான் நானும் கேள்விப்பட்டேன் நியூஸில். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, பட் என்ஓசி வாங்கிட்டாங்க, அதனால தான் டீமே அவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தயாரிப்பாளர்கள் கிட்ட இப்போ ஒரு பாடல் எழுதுறாங்கன்னா அந்த உரிமையாளர்கள் வந்து முதல்ல அக்ரிமெண்ட் போடும்போதே வந்து இந்த பாட்டை நீங்கள் வேறு யாருக்காவது கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி இவ்வளோ பர்சன்டேஜ் எனக்கு அமௌண்ட் வேணும் நீங்கள் வாங்குறதுலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே இனிமேலாம் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ வந்து மூணு பேரும் வந்து கொஞ்சம் இமோஷனலான ஒரு விஷயம் சொன்னாங்க. டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ ஒரு ப்ரொடியூசருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் வந்து எல்லா உரிமையும் இருக்குது, ஒரு படத்தோட எல்லா ரைட்ஸு. ஏன்னா அவர் தான் காசு போடுறாரு, அதில் படத்துலேருந்து ஒரு லாபம் வருதோ நஷ்டம் வருதோ எல்லாமே ஒரு ப்ரொடியூசர்கிட்ட தான் வந்து அதோட எல்லாம் வந்து கணக்கு வரும். ஸோ வந்து ஒரு இளையராஜா வந்து போய் கேட்குறது வந்து ஒரு தவறான விஷயம். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ரைட்ஸ் வந்து யார் ரைட் ஹோல்டர்ஸு அவங்கள்ட்ட வந்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு இன் good bad ugly team சைட்லேருந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் இன்னொன்று பர்சனலாக வந்து இளையராஜா வந்து ரொம்ப ஒரு மரியாதை வந்து வாங்கியிருந்தார். நைன்டீன் எயிட்டிஸு நைன்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எயிட்டிஸில் பார்த்தீங்கன்னா அவரை தவிர ஒரு மியூசிக் டைரக்டரே கிடையாதுங்கிற ரேஞ்சில் அவர் அப்படி கொடிக்கிட்டு பிறந்தார். அதுக்கப்புறம் கூட வந்து நைன்டிஸ் வரைக்குமே ஓரளவுக்கு நிறைய பாட்டுகள்லாம் கொடுத்தாரு. அவரோட மரியாதையை வந்து அவருக்கு எடுத்துக்கிட்டாருன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி ரொம்ப சில்லத்தனமாக போயிட்டு ரைட்ஸ் ரைட்ஸுக்கு காசு கொடு அப்படிலாம் கேட்கும்போது, ஏன்னா அவர்கிட்ட வந்து ஏற்கனவே காசு இருக்குது. அஃப்கோர்ஸ் மற்றவங்க இதை வச்சு காசு பண்ணுறாங்க, பட் அவருக்கு அந்த ஆக்சுவல் உரிமை இல்லை. இன்னொருத்தர்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு தான் அவர் வந்து படம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் இந்த மாதிரி காசு கேட்கறது வந்து அவருக்கு ரொம்ப ஒரு அவர் பேரை கெடுத்துச்சு. இப்போ இன்னைக்கு இருக்கிற ஆளுங்கெல்லாம் நான் நாங்களாம் வந்து சின்ன வயசுல வந்து இளையராஜா மேலே அவ்வளோ ஒரு மரியாதை வச்சிருந்தோம். அவர் ரஹ்மான் ஆஸ்கார் வாங்கின உடனே ரஹ்மான் பற்றி கொஞ்சம் ஒரு கேவலமாக பேசுகிற விஷயங்கள்லாம் டைரெக்டாக பேச முடியலனால இன்டெரக்டாக சொல்கிறாரு. அந்த விஷயங்கள்லாம் வந்து இவரோட லெஜெண்டு அந்த ஒரு ஸ்டேட்டஸ்லேருந்து கொஞ்சம் கீழே இறக்கி அவரை வந்து நாளுக்கு நாள் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் பண்ண பண்ண அவரை கேவலப்பட்டு தான் போகிற மாதிரி எனக்கு ஒன்று தோணுது. எனக்கு இன்னொன்று வந்து முக்கியமாக எனக்கு கேட்கணும், ஒரு ரஞ்சித் வந்து இளையராஜா மேலே தான் வந்து ரொம்ப கரெக்டுங்கிற மாதிரி சொன்னார். ப்ரோ, இப்போ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரெஃபரன்ஸ் வச்சுருக்காங்க, நிறைய பழைய பழைய படத்தோட டைலாக்ஸ் வச்சுருக்காங்க.
ஓகே,
அது எழுதுனது வேற டைலாக் ரைட்டரு, அந்த படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் இருக்கார், டேரக்டர் இருக்காரு, வேற ஒரு ஹீரோ பேசியிருக்காரு, இல்லை இதே அஜித் பேசியிருக்காரு. ஸோ அந்த டைலாக்ஸ் வச்சது பற்றிலாம் உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இளையராஜாவோட
நான் சொல்லவே இல்லையே ப்ரோ அந்த மாதிரி. நான் அவ ஆரம்பத்துல தான் சொல்லுகிறேன், எல்லாமே காப்பி தான், அதுதான் தப்புன்னு தான் சொல்லுகிறேன் நானு.
இல்லை ப்ரோ, இப்போ இளையராஜா வந்து அந்த பாட்டை வந்து கம்போஸ் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி தான் மற்றவங்களும் வந்து அந்த டைலாக்ஸ்லாம் எழுதியிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் இந்த படத்தில் வந்திருக்கு. பட் என்னன்னா அதுக்கான உரிமையாளர்கள்ங்கிறது வேற தான். ஸோ அவங்க ஏதாவது பண்ணால் ஓகே, அவங்க யார்கிட்ட விற்றுருக்காங்களோ அவங்கள்ட்ட இருந்து இவங்க வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துருச்சு. இந்த டைமில் வந்து இளையராஜா பண்ணுறது சரின்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
இல்ல ப்ரோ, ஆக்சுவலா இது வந்து உரிமை மதிப்பு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அதை அதை பத்தி நீங்க பேசுறத ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு உங்ககிட்ட இருந்தா நீங்களே யோசிச்சு பாருங்க. அது வந்து அவரோட என்ன சொல்றது, ஒரு கருவுல இருந்து ஒரு குழந்தைய வந்து பெத்தெடுக்கிற மாதிரி, அந்த மாதிரி பெத்தெடுத்த ஒரு அழகான பாட்டு, அதுவும் கொடிக்கட்ட கொடிக்கட்டி பிறந்த பாட்டுங்க எல்லாமே. அந்த மாதிரி வளர்ந்த ஆஹ் தமிழ்நாட்டே ஆண்ட ஒரு பாட்டுங்களெல்லாம் யூஸ் பண்ணி, அதுவும் அந்த சீன் வந்து நல்லா கூட இல்லை, ஓப்பனாக சொல்கிறேன், அந்த சீன் கூட எனக்கு வந்து ர- ரசிக்கிற மாதிரி கூட இல்லை. அப்படிப்பட்ட சீனுக்கு போட்டு அதை அதுவும் ரிப்பீட்டடாக போட்டு அதை வச்சே நீங்கள் படத்தை ஓட்டுறீங்கன்னும் போது அது வந்து நம்மளுக்கே அ- அருவருப்பா இருக்குது. அது ilayaraja எவ்வளோ எவ்வளோ காண்டாயிருந்தா அந்த மாதிரி காசு வாங்கியிருப்பாரு.
இல்ல இல்ல நான் இதுக்கு என்ன அப்படின்னா, எந்த சீன் நல்லா இல்லைன்னு சொன்னீங்களோ அந்த சீனை நீங்க நல்லா தெளிவா பார்க்கலன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா தேட்டர்ல முக்காவாசி பேரு நீங்க நல்லா இல்லாத சொன்ன சீனுக்கு தான் எழுந்து நின்று டான்ஸ் ஆடினாங்க. இன்னைக்கும் ஒரு நீங்க நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலி நான் இதுக்கு முன்னாடி உள்ள ரிவ்யூலேயே ஒன்று சொன்னேன், தயவுசெய்து தேட்டரில் இருக்க சீட்லாம் எடுத்து வச்சிருங்கயான்னு சொல்லி முன்னாடியே எச்சரிக்கை கொடுத்தேன். ஏன் கொடுத்தேன் அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கான ஒரு வைபான சாங்கு. அவங்க அவங்க என் அந்த அஜித் ரசிகராக இருக்கணும், இல்லை ஆதிக் அவரோட ரசிகராக இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏ அவங்க இல்லாதவங்க கூட அதை ரசிக்கிற அளவுக்கு வந்தது. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு இருந்தது. ஏன் அப்படின்னா இப்போ உள்ள ட்ரெண்ட் என்ன ப்ரோ, நீங்கள் புதுசாக ஒரு விஷயத்த யோசிக்கணுங்கிற விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் அரைச்சமாவே கூட அரைங்க, ஆனால் எங்களுக்கு தேவை தோசை நல்லா வரணும், அவ்வளோதான். அது என்ன மாவாக இருந்தால் என்ன. அதுவும் இல்லாமல் எனக்கு இதில் என்ன தோணுதுன்னா, ilayaraja சார் வந்து ஈகோ பிரச்சனை தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்துட்டு இது வந்து என் என்னோட பாட்டை யூஸ் பண்ணிட்டாங்க அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு வந்து கிடையாது. இப்போ யுவன் சங்கர் ராஜாவும் தான் அவரோட பாட்டை யூஸ் பண்ணாங்க. அப்போ இந்த அளவுக்கு இப்போ கொந்தளிக்கலாம், இந்த அளவுக்கு பேசலையே. காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து தோன்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஈகோ. ப்ரொடியூசர்கிட்ட போயிட்டு அவங்க வந்து பர்மிஷன் கேட்டு வாங்கியிருக்காங்க, என்கிட்ட ஏன் வரல, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்ல, நான் அப்போனா என்னை மதிக்கலை அப்படிங்கிறது அவராக யோசித்துக்கிட்ட ஒரு விஷயமோன்னு தோணுது எனக்கு.
கொடுங்க. இல்லை, இப்போ நீங்கள் வந்து ப்ரொடியூசர்கிட்ட வந்து கேட்டுட்டு என்கிட்ட கேட்கல அப்படின்னு சொல்கிறாரு. ப்ரொடியூசர் வந்து அந்த இளையராஜா காசு கொடுத்துட்டாரு தானே, அப்புறம் எதுக்கு இளையராஜாவை கேட்கணும்?
கரெக்ட், அதான் நாங்களும் கேட்குறோம்.
ஆனா இருந்தாலும் அது என்னோட படைப்பு, என்னோட யோஸ், என்னோட கற்பனை திறம்.
நீங்கள் என்ன படைச்சாலும் you are paid for it. அன்னைக்கு டேட்டில் உங்களுக்கு என்னவோ காசு கொடுத்தாச்சுல்ல, இப்போ எதுக்கு கேட்குறீங்க? சரி, எல்லாத்துக்கும் மேலே நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இளையராஜா சார், நீங்கள் வந்து உங்கள் படைப்பு வந்து அவ்வளோ தெய்வீக படைப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த தெய்வீக படைப்பை யாருமே டச் பண்ணக்கூடாதுன்னா அந்த பாட்டுகள் அப்படியே தான் இருக்கும். இன்னைக்கு வந்து இந்த இன்னைக்கு வந்து தேட்டரில் நான் ரெண்டாவது தடவை அந்த படத்தை பார்க்க போகிறேன்னா உங்கள் பாட்டு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் உங்கள் பாட்டை அவங்க அப்படியே யூஸ் பண்ணலையே, அந்த பாட்டை எப்படி ரீடச் கொடுத்து அந்த இடத்துல வந்து டைரக்ஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதை எப்படி ரீமிக்சிங் கொடுத்து அடிச்சிருக்காங்கன்றதை நீங்கள் யோசிக்கணும். அந்த டைரக்ட் பாயிண்ட்ல அவங்க எப்படி உருவாக்கியிருக்காங்க அந்த சீனை. அதே மாதிரி கிளைமேக்ஸ் சீனில் ஒருத்தர் ரூபாயும் தாரன்னு ஒரு வில்லன் வந்து ஆடிக்கிட்டு வரும்போது அது அவ்வளோ அருமையாக இருந்தது. அந்த கிரியேட்டிவிட்டி.
ஸோ நீங்கள் ஏதாவது, ஏன்னா உங்கள் கருத்து டோட்டலாக ஒரு உல்ட்டாவாக இருக்குது, நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
கண்டிப்பா ப்ரோ, நான் சொன்னா நிறைய பாயிண்ட் இருக்குது.
அதுதான் ப்ரோ. ஆக்சுவலா இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாரு ப்ரோ குட் பேட் அக்லிக்கு?
ஜிவி பிரகாஷ்.
ஜிவி
அப்ப அவர் என்ன ப்ரோ பண்ணியிருந்தாரு? ஏன்னா அவர் போட்ட பாட்டே வந்து என்னன்னா, நம்ம ஓப்பனிங் சாங் ஒன்று போட்டுக்கிறாரு, அப்புறம் அந்த புலி புலின்னு ஒரு சாங் போட்டுக்கிறாரு, அப்புறம் அந்த ஓஜி சம்பவம் அது ஒரு சாங்னு சொல்றாங்க. அது எங்க வந்துனே படத்துல எனக்கு அது ஒரு பார்க்கவே இல்லை.
நீங்க சொல்றீங்களா இளையராஜா சார், இப்ப வந்து நாங்க எல்லாருமே வந்து அவர் பாட்டை வந்து அவரோட படைப்புங்கிறது எங்க எல்லாருக்கும் தெரியும். அவர் படை படைப்பை தான் நம்ம திருப்பி ரசிக்கிறோங்கிறது தான் உண்மை. அந்த ரசிக்கிற தன்மை வந்து ரெண்டு விதமா மாறலாம். அப்ப இருந்த ஹீரோவோட அந்த ரியாக்ஷன்ஸ் அந்த சாங்கை வெறும் சாங்காவே ரசிச்சோம். இப்ப ஹீரோஸமா சேர்ந்து ஒரு மாசா கலந்து ரசிக்கிறோம், அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். அவர் காசுங்கிற ஒரு பட்சம் வருதுல்ல, ஆக்சுவலி வந்து காசு கே இனிமே இந்த மாதிரி நஷ்டஈடு போட்டு காசு கேட்டா யாருமே நம்ம பாட்டை யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்ல பண்றதா இருந்தா, என்னோட கேள்வி என்னன்னா, திருப்பியும் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு அப்போ வந்து அந்த பாட்டு ஃபேமஸ், எயிட்டிஸ் பாட்டுலாம் இப்பெல்லாம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப இருக்க பசங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, பூமரு வேற வேலையே இல்லையா உனக்கு, ஆ தலைவலிக்குது தயவுசெய்து மாத்து அப்படின்னு சொன்ன டைம் போய் இப்போ உண்மையிலே இந்த மாதிரி ரீமேக் சாங்ஸ் கொடுக்க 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 நம்ம ரசிச்ச ஒரு தலை அஜித் சார்னா ஒரு பெரிய ரசிகர், விஜய்னா ஒரு அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து இது வந்து அவருக்கு பாசிட்டிவான ஒரு விஷயம் தானே.
ஆ நீங்க கமெண்ட்ஸ்ல போய் பாருங்க யூடியூப்.
பேர் வேணும்னு கேட்கறது ஒரு படைப்பாளியோட மிகப்பெரிய ஆயுதம். எனக்கு இந்த இதை நான் படைச்சிருக்கேன், இது எனக்கான பேர் வேணும், கிரீட் வேணுங்கிறது அவரோட உரிமை. காசா கேட்கும் போது அது உரிமையா மாறாது, அது வந்து ஒன்லி ஃபார் பிஸ்னஸா தானே மாறும்.
ஆமாங்க, அதுதாங்க நானும் சொல்றேன். இது வேணா நான் ஒத்துக்கிறேன். ஆனா பேர் போட்டாங்களா? ஆக்சுவலி படத்துல பேர் போட்டாங்களா?
ம்? இல்லையே,
பேர் போடல.
அது கூட பண்ணலையே. அப்போ இதுக்கு அப்போ அது பிரச்சனை தானே. நீங்க பேர் ஆரம்பத்திலே போட்டிருந்தா,
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அதுதான் நாங்க இப்ப என்ன கேக்குறோம்,
அதாவது இந்த பாட்டு இவருதுன்னு தெரியறது வேற, இந்த பாட்டு நாங்க படத்துல யூஸ் யூஸ் பண்ணிருக்கோம் அதனால நான் இங்க இவர் பேரை நன்றிக்காக போடுறோன்றது வேற. ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் நிறையவே இருக்குது. நீங்க என்னதான் அவர் வந்து ஃபேமஸா இருந்தாலும் அவரை ஒன் செகண்ட் நீங்க ரிமெம்பர் பண்றதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. நீங்க அவர் படத்துல மேபி அந்த படத்துல பேர் போட்டு இருந்தா மேபி அவர் காசு கேட்காம இருந்திருக்கலாம். ஏன்னா போட்டாங்கன்ற ஒரு ஸ்மூத்ல வந்து கேட்காம இருந்திருக்கலாம்.
இல்ல நானா
பட் நீங்க போடாததுனால தான் அவர் இன்னும் கொஞ்சம் கொதிச்சு போயிட்டு அந்த காசு எனக்கு வேணும்டான்னு கேக்குறாரு.
இல்ல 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 நான் என்ன
அதுல என்ன தப்பு இருக்கு?
இப்ப பேரு பேரு எங்க?
கேக்குறேன்னா, ஒரு நிமிஷம் நிறுத்துக்கோங்க. நான் இளையராஜா வந்து அவர் காசு கேட்டதா தப்புன்னு தான் சொல்றேன் இப்ப வரைக்குமே.
ஆமா
பட் நீ எனக்கு என்னன்னா, நீங்க காசு கேட்கறது போலதான், ஏன்னா இனி வர ஜென்ரேஷன் உள்ள டைரக்ஷன்ஸ் கண்டிப்பா பழைய சாங்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அப்ப ஒரு ஸ்மால் பட்ஜெட் படத்துல வந்து ஒரே ஒரு ரெண்டு லைனை யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா இவர் அஞ்சு கோடி கேட்கறாருன்னா அவங்களால கொடுக்க முடியுமான்னு கேட்டா கொடுக்க முடியாது.
ஆமா
ஸோ அந்த படத்தையும் வெளியிடவும் முடியாம போய் டைரக்டர், ப்ரொடியூசர், ஆக்டர்ஸ் யாருமே வெளில வர முடியாத நிலைமை ஆயிரும்.
ஆமா.
ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நீங்க கொண்டுட்டு வந்துருங்க. மொத்தத்திலே என்ன சொல்றேன் அப்படின்னா, மொத்தமாவே யாரோட பாட்டா இருந்தாலும் சரி, யாரோட டைலாக்ஸா இருந்தாலும் யூஸ் பண்ணா அவங்க பேரை ஒரு தேங்க்ஸ்னு ஒரு மரியாதை கொடுத்துருங்க அப்படிங்க. அதாவது எப்படின்னா, இப்படி போனா அப்படி வருவாங்க, அப்படி போனா இப்படி வருவாங்க, ரெண்டுக்கும் இல்லாம நடுவுல சென்டரா ஒரு நிம்மதியா ஒரு ஒரே ஒரு வார்த்தை, ஒரு பேர் போடுறதுனால நம்ம ஒன்றும் இதாயிட போகிறதில்ல. ஸோ நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜான்னு போட்டுட்டா சிம்பிளாக முடிஞ்சு போச்சுங்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா பண பணம் அதிகமாக கேட்க கேட்க மற்றவங்கலாம் யூஸ் பண்ணுறதுக்கு தயங்குவாங்கன்னு இவர் நினைக்கிறாரு. ஆனால் எவ்வளோ வருஷம் இவர் நினச்சாலும் அவர் பழைய பாடல்கள் கண்டிப்பாக இனி வர ட்ரெண்டில் கண்டிப்பாக யூஸ் ஆகிட்டே தான் இருக்க போது. அது திருப்பி திருப்பி இந்த விஷயம் திருப்பி திருப்பி பண்ணுறது போலதான் இது ஒரு முற்றுப்புள்ளியாக இப்படி வச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? ஏன்னா காசு கேட்குறதுங்கிறது ரொம்ப அபத்தமான விஷயம். இப்போ வந்து இப்போ அவ்வளோ ப்ரொடியூசர் வந்து சரி ஓகேன்னு சொல்லி அஞ்சு கோடியை தூக்கி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இது பெரிய படம், பெரிய பட்ஜெட்டு, ஹெவி. இது ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துட்டு நம்ம வந்து காசு கொடுக்குறோன்னா சரிங்களாம். இதே இது ஒரு ஜி சின்ன படம், கம்மியான பட்ஜெட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் ஒரு ரெண்டு லைன் எப்பயோ எடுத்த பாட்டு வந்து பிடிச்சி போய் தான் ஒரு ரசிகனாக ரசித்தா மட்டும்தான் ஒரு சாங்கை வந்து பழைய சாங்கை வந்து ரீமேக் பண்ணி உள்ளே வைக்க முடியும். அந்த பாடலை ரசிக்காதவன் கண்டிப்பாக அதில் வைக்கவே முடியாது.
ஆமா.
இல்லை, இதை பண்ணி தானே புது ஆளுங்களை வரவிடாம தடுத்துட்டு இருக்காங்க எல்லாருமே சேர்ந்து.
ஆமாம்.
ம் கரெக்ட்.
அந் அப்படி இருக்கும்போது இந்த லைன்ஸை ஒரு ரெண்டு லைன் யூஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி டோட்டலாக அதை வந்து அஃபெக்ட் பண்ணி அந்த படமே வெளியே வராமல் போயிடுச்சுன்னா எவ்வளோ விஷயங்கள் வரும். ஸோ அதனால் எனக்கு இது பணமாக கேட்குறத விட உங்களுக்கு ஈகோ தான் பிரச்சனை அப்படின்னா ஈகோ தான் பிரச்சனைங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. தயாரிப்பாளர்கிட்ட போய் கேட்டாங்க, என்கிட்ட கேட்கல, என்கிட்ட கேட்டிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஈகோ இருக்கும்ல.
சரி, கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ இளையராஜா வந்து கேஸ் போடுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள்கிட்ட அந்த ரைட்ஸ் இருக்கா, உரிமை இருக்கான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு கேஸ் போடுங்க. அதுதான் வந்து மெயினான ஒரு விஷயம். இன்னொன்று, எல்லாருமே ஒரு thanks card போட்டால் ஒரு நல்ல விஷயம் தான். கண்டிப்பாக எந்த ஒரு டேரக்டர் யூஸ் பண்ணும்போது ரைட்ஸ் வாங்கினீங்கனாலும் அது யார் உரிமையாளரோ அவங்களுக்கு ஒரு thanks card போடுறதுல எந்த ஒரு குறைஞ்சி போக போகிறதில்ல. அது போடுறது கண்டிப்பாக நல்ல விஷயம் தான். சரி, இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ லைக் பண்ணுங்கள். Thank you.